பாஜக கூட்டணி அமைஞ்சோன்னா நீங்க வெளில வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. நீங்களா திமுக அப்ரோச் பண்ணீங்களா இல்ல உங்களை அவங்க அப்ரோச் பண்ணாங்களா?
படுத்துக்கிட்டு போத்தனா என்ன, போத்திக்கிட்டு படுத்தானே, எல்லாம் ஒன்று தானே.
ஒரு அன்வர் ராஜா அவருடைய செல்வாக்கு அங்கே குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு, அதனாலதான் வந்து இப்போ கட்சி மாறி இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
என்ன என்ன நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியல.
நீங்க இவ்வளோ காலமா எதிர்த்து அரசியல் பண்ண கட்சி திமுக, இப்ப திமுகவிலேயே இணைஞ்சு அதை பத்தியான பாசிட்டிவான விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ அந்த இது எப்படி?
இப்போது வந்து இவர்கள் bjp கொண்டு போய் அதிமுகவை அடகு வைத்திருக்கிறார்கள் என்று நான் பகிரங்கமாகவே உங்களுக்கு குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
அவர் வந்து பதவிக்காக பாஜகவுக்கு கூட போவாரு. அவர் வந்து mgr உக்கும் விசுவாசமா இல்லை, அம்மாவுக்கும் விசுவாசமா இல்லை, இப்போ எடப்பாடிக்கும் விசுவாசமா இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்கல அப்படின்னா வேற யார் அவங்களுடைய சாய்ஸா இருக்கணும்?
அப்போ ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி இந்த தேர்தலை செஞ்சுட்டார.
எதிர்முகமான திமுகவில் இணைஞ்சது தவறு, இது வந்து அரசியல் கோழைத்தனம் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சிச்சிருக்காங்க. நீங்க உள்ளுக்குள்ளே இருந்து ஃபைட் பண்ணிருக்கீங்க, நீங்க எதிர்முகாமுக்கு போறது வந்து சரியான முடிவா?
அந்த மாநிலத்தில் செல்வாக்கு படைத்த கட்சியோடு கூட்டணி வைத்து அந்த கட்சியை சிதைத்து விட்டு அந்த இடத்தில் தாங்கள் வந்து அமர்ந்து அரசியல் நடத்துவதுதான் அவருடைய சித்தாந்தம்.
பாஜக சித்தாந்தத்துக்குள்ள இப்ப அதிமுகவும் சிக்கிடுச்சு அப்படின்றீங்க.
அதிமுக சிக்கலை எடப்பாடி பழனிசாமி சிக்கிட்டார்.
ம்
இப்போ அறிக்கை விடுறாரு, அது தொடருமா?
ம் ம்
நாளைக்கு மறுபடியும் வாழ்த்தி பேசுவாரா?
ம்
அது தொடருமா? இதெல்லாம் நீங்கள் ஓபிஎஸ் ஒரு பேட்டி எடுத்துருங்க,
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் விஜய் கூட கூட்டணி வைப்பாரு அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு.
நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாலிடிக்ஸு.
வந்தாரை வாழ வைக்கும் நம்ம சென்னை எப்பவுமே சூப்பர் சென்னை தான். நம் பெருமை, நம் பொக்கிஷம். It's hot, it's happening.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதிமுகவின் அமைப்பு செயலாளர், இப்படி அதிமுகவின் முக்கிய முகங்களில் ஒருவராக திகழ்ந்த திரு அன்வர் ராஜா அவர்கள் கடந்த வாரம் திமுகவில் இணைந்துதான் மிக முக்கியமான பேசுபொருளா தமிழக அரசியல்லாம் மாறுனுச்சு. இன்னைக்கு அவர் செஞ்ச பல்வேறு கேள்விகளை முன்வைக்க இருக்கோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு.
நீங்க mgr காலத்து அரசியல்வாதி, நீண்ட நெடிய காலமா அதிமுகவில் பயணிச்சுட்டு வர்றீங்க பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியிலும். இப்போ திமுகவில் இணைஞ்சிருக்கீங்க, எப்படி இருக்கு திமுக?
இனிமே தான் பார்க்கணும்.
ம்
என்னை பொறுத்தவரை நல்லா தான் இருக்குது. கவர்மெண்ட்டு, முதலமைச்சர் தளபதி அவர்கள் அவருடைய என்னை வரவேற்ற விதம், இதெல்லாம் ஒரு புதிய உற்சாகத்தை என்னோடு உருவாக்கி இருக்கிறது. அரசு நல்ல வழியில் தான் சென்று கொண்டிருக்கிறது. அது பெரிய அளவில் தவறு ஒன்றும் இந்த அரசின் மீது யாராலும் காண முடியவில்லை. மற்றபடி கொள்கை ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகம் அதை எடுத்து வைக்கின்ற முனைப்பான செய்திகள் இவைகளெல்லாம் என் போன்றவர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை ஊட்டுகிறது. ஏனென்றால் இப்போ மொழிக் கொள்கை எடுத்துக்கொள்ளுங்கள். மொழிக் கொள்கை என்பது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் மொழிக் கொள்கை என்ற எல்லையை கடந்து ஸ்டாலின் அவர்களின் பெரும் முயற்சியின் காரணமாக மராட்டிய மாநிலத்திலும் இந்த மொழிக் கொள்கை இப்போது தொற்றிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் 3 மொழியை படிக்க மாட்டோம், இந்தி எங்களுக்கு தேவையில்லை என்று தமிழ்நாட்டில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை விட அங்கே இந்தி எதிர்த்து நடக்குது இப்போது நடந்து கொண்டிருக்கிற போராட்டம் மிகப்பெரிய அளவிலே விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. ஆக இனி எல்லா மாநிலங்களிலும் இதை போன்றே ஒரு சூழ்நிலை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே மாநிலங்களின் உரிமை, மாநிலங்களின் கொள்கை, இந்த இவைகளையெல்லாம் பிரதிபலிப்பதில் இந்தியா முழுமைக்கும் கொண்டு செல்வதில் அதற்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே தளபதியாக விளங்கி கொண்டிருக்கிறார். எனவே
ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, நீங்க இவ்வளோ காலமா எதிர்த்து அரசியல் பண்ண கட்சி திமுக. இப்ப திமுகவிலேயே இணைஞ்சு அதை பத்தியான பாசிட்டிவான விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ அந்த இது எப்படி உணர்றீங்க?
சொல்ல வேண்டியிருக்குங்கிறது இல்லை, ரொம்ப விரும்பித்தான் சொல்கிறேன். ஏன்னா நெகட்டிவாக அதிமுக போயிடுச்சு. அதாவது கூட்டணி கூட்டணிக்கும் கொள்கைக்கும் வேறுபாடு உண்டு, கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்னு எடப்பாடியாரே சொல்கிறார். எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் கூட்டணியும் கொள்கையும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அதிமுகவில் உருவானதற்கு பிறகு அதிலிருந்து விலக வேண்டிய கட்டாயம் என் போன்றவருக்கு ஏற்பட்டது. நீங்கள் ஒரு கூட்டணி கட்சி இருக்குது, அம்மா bjp யோட கூட்டணி வச்சாங்க, bjp அம்மாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அதை போல kalaignar bjp யோட கூட்டணி வைத்தார், bjp கலைஞரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. காங்கிரஸோடு kalaignar கூட்டணி வைத்தார், காங்கிரஸ் கலைஞரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. நாம் எவ்வளவு இடம் கொடுக்கிறோமோ அதை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் இப்போது திரு எடப்பாடி அவர்கள் வைத்திருக்கிற இந்த கூட்டணி என்பது bjp சொல்வதை இவர்கள் கேட்டுக்கொண்டு போகின்ற அளவிற்கு அப்படியே தி வே ரவுண்ட் அப்படியே மாறி இருக்கிறது. இதை என் போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால தான் நான் அதிமுகவிலிருந்து விலகினேன், வேறு எந்த காரணமும் இல்லை.
ஆனா பொன்னையன் போன்றவர்கள் தனிப்பட்ட சுய லாபத்துக்காக அன்வர்ராஜா அவர்கள் திமுகவுக்கு போயிருக்காரு. அவர் வந்து பதவிக்காக பாஜகவுக்கு கூட போவாரு. அவர் வந்து mgr உக்கும் விசுவாசமா இல்லை, அம்மாவுக்கும் விசுவாசமா இல்லை, இப்போ எடப்பாடிக்கும் விசுவாசமா இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போது அதிமுகவில் இருக்கின்றவர்களெல்லாம் mgr இன் விசுவாசிகள் இல்லை. புரட்சித் தலைவர் mgr அவர்கள் என்றால் என்னவென்றே அவருக்கு தெரியாது, கண்டிருக்கவும் மாட்டார்கள், அவரை பார்த்தவர்களும் இப்போது இல்லை. புரட்சித் தலைவர் mgr அவர்கள் என்னை ஒரு மிகப்பெரிய உயரத்தில் எட்டு வைத்தார்கள். அதை போல் அம்மா அவர்களும் என்னை மிகப்பெரிய அந்தஸ்து கொடுத்து வைத்திருந்தார்கள். அவர்களுடைய கொள்கை, அந்த கொள்கையிலிருந்து இப்போது இருக்கின்ற தலைமை விலகி செல்கிறது, சனாதனத்தின் பின்னால் செல்கிறது. அதனால தான் நான் அதிமுகவிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்திருக்கிறேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல், ஜாதி மத பேதம் இல்லாமல், எல்லாருக்கும் எல்லாம் என்ற நிலைமை, அதுதான் திராவிடம், அதுதான் திராவிட அரசியல் என்ற போக்குதான் புரட்சித் தலைவர் mgr அவர்களிடம் இருந்தது. அதை தான் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் பின்பற்றினார்கள். அம்மா சட்டமன்றத்திலே சொன்னார், நான் பிராமணத்தை தான், ஆனால் இருந்தாலும் எனக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் mgr அவர்கள் உருவாக்கி தந்த கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் நான் செயல்படுகிறேன். அதனால தான் 69% இடஒதுக்கீட்டை என்னால் உறுதிப்படுத்த முடிந்ததுன்னு சட்டமன்றத்திலே அம்மா பேசியிருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட கொள்கை ரீதியாக வளர்ந்த எனக்கு இப்போது இவர்கள் bjp கொண்டு போய் அதிமுகவை அடகு வைத்திருக்கிறார்கள் என்று நான் பகிரங்கமாகவே உங்களுக்கு குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஏனென்றால் இப்போ அதிமுக bjp யோட கூட்டணி வைப்பதிலே தவறில்லை. இதுவரை அதிமுகவுடைய ஒரு மாபெரும் கட்சியினுடைய தலைவர், 1.5 கோடி தொண்டர்களுடைய தலைவர், அண்ணா வெற்றி பெற்றால் இவர்தான் முதலமைச்சராக வர முடியும், அந்த அளவுக்கு வலுவுள்ள ஒரு தலைவர். அவரை எங்கள் கூட்டணி வென்றால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று 14 நாட்களாக சொல்ல மறுக்கிறார்கள். ஒரு வார்த்தையை கூட சொல்லவில்லை.
அவங்க ஏன் சொல்லணும், நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாருல, எடப்பாடி சொல்றாரு.
அவங்க ஏன் சொல்லணும்னா, அவங்க கூட்டணி நீங்கள் போட்டுக்கிட்டீங்கல்ல, கூட்டணி அப்போ நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் அவங்கள வச்சிருங்க. நீங்கள் அதாவது இப்போ நம்ம அண்ணா நாங்கள் கேட்குறது சரி, கூட்டணியின் தலைமை எடப்பாடின்னு சொல்லிட்டாங்க.
கூட்டணி தலைமை எடப்பாடி அவர்கள் சொல்லிட்டாங்கல்ல.
கூட்டணி ஆட்சி தான் வரும், அந்த ஆட்சியில் bjp பங்கு பெறும், அதிமுகவில் ஒருவர் முதலமைச்சராக வருவார், இதுதான் அவர் சொன்னது. நீங்கள் சரியாக கவனிச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. கூட்டணி ஆட்சி தான் வரும், அந்த ஆட்சியில் bjp இடம்பெறும், அதாவது அரசியல் இடம்பெறும், bjp இடம்பெறும். அந்த முதலமைச்சராக அதிமுகவில் ஒருவர் வருவார். அதிமுகவில் எடப்பாடி வருவார்னு சொல்லலை, யாராவது ஒருவர் வருவார்னா அவங்க கழகத்துக்கு இப்போ ரெடி ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படிதானே? உங்களுக்கு புரியுதா?
புரியுது புரியுது.
அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அதிமுக அவங்களுடைய கட்டுப்பாட்டில் போகுது.
அதிமுக வந்து கூட்டணி கட்சிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. 2014 தேர்தலில் அருண்ஜேட்லி அங்கிருந்து இங்கு வந்தார். வந்து அம்மாவுடைய வீட்டுக்கு வந்து பிரதமர் வந்து அவர் தான் பிரதமர், modi தான் பிரதமர் வேட்பாளர், அவர் உங்களுடைய நல்ல நண்பர், அவர் உங்களுடைய கூட்டணியை விரும்புகிறார்ன்னு சொன்னாங்க. அம்மா சொன்னாங்க, கூட்டணி கிட்டணிலாம் கிடையாது, நீங்கள் போங்க, உங்களோட நாங்கள் கூட்டணி வச்சா நாங்கள் இங்கே சர்வே பண்ண முடியாதுன்னு அனுப்பிச்சிட்டாங்க.
ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி ஆட்சி அமைச்சா என்ன, கூட்டணி ஆட்சின்னா என்ன?
கூட்டணி ஆட்சி அமைக்குமா, கூட்டணி ஆட்சி இல்லையா?
அப்படியா? அதுக்கு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு இவர் எடப்பாடி என்ன சொல்றதுக்கு அவர் பதில் சொல்லிட்டார் கிளீனா. யாரு? நம்ம amit shah சொல்லிட்டார், எங்கள் கூட்டணி என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும். இந்த என்டிஏ கூட்டணி ஆட்சியில் bjp இடம்பெறும். அப்படி இடம்பெறுகின்ற அந்த அரசாங்கத்தில் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக வருவார். அவ்வளவுதான். இதுக்கு மாற்று கருத்தே இல்லை. எங்களுடைய தலைவரே சொல்லிவிட்டார், அதிமுகவில் ஒருவர் முதலமைச்சராக அந்த நேரத்தில் முதலமைச்சராக வருவார்னு சொல்லியிருக்கிறார். இதற்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லைன்னு அண்ணாமலையும் களத்தில் இறங்குறாரு. இந்த இதை அப்படியே கொண்டுகிட்டு அவரும் களத்தில் வர்றார்.
அதனால இப்ப பாஜக கட்டுப்பாட்டுக்குள்ள அதிமுக போயிருச்சு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா
இப்போ நீங்க சொன்னீங்க திமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கும் jayalalithaa அவர்கள் இருக்கும்போது அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சதுக்கும் இப்பவும் நிறைய வேறுபாடுன்றீங்க.
ஆமா, அம்மாவுடைய கட்டுப்பாட்டில் bjp இருந்தது.
என்ன வேறுபாடு நீங்க பாக்குறீங்க?
அம்மா 5 இடம் கொடுத்தாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 89ல் 98ல் அவங்க வாங்கிட்டாங்க. அதே 5 இடம் தான் அம்மாவுக்கு கொடுத்தாங்க, அதே 5 இடம் தான் இவங்க கொடுத்தாங்க, வைகோ கொடுத்தாங்க. நாங்கள் கொடுத்தது அவங்க வாங்கிட்டாங்க. நாங்கள் எங்கள் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆனால் தான் அவங்க ஜெயிக்க முடியும். ஃபீல்டில் எங்கள் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆனால் தான் அவங்க ஜெயிக்க முடியும். அதுதான் நிலைமை. அதே மாதிரி kalaignar கூட்டணி வைக்கும்போது அப்படி தான். அவரும் ஒரு குறிப்பிட்ட இடம் தான் அவங்களுக்கு கொடுத்தாரு. அவருடைய கட்டுப்பாட்டில் bjp இருந்தது. அதே மாதிரி kalaignar காங்கிரஸோட கூட்டணி வைக்கும்போது அப்படி தான், அவருடைய கட்டுப்பாட்டில் தான் காங்கிரஸ் இருந்தது. புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு?
புரியுது புரியுது.
இருந்தது.
இப்ப கட்டுப்பாட்டுல இல்லைன்றீங்க.
ஆனால் இப்போ வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டில் bjp இல்லை, bjp யினுடைய கட்டுப்பாட்டில் எடப்பாடி நான் இருக்கிறார். இவர் வந்து ஒரு 15 நாள் சுற்றுப்பயணம். நீங்கள் அந்த சுற்றுப்பயணத்தில் அவர் பேசுனதை கேட்டிருப்பீங்க. அவர் என்ன சொல்றாரு? நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர், இதை தான் சொல்லிக்கிட்டே வர்றார். வேற மக்களுக்கு என்ன செய்தி சொன்னார்? நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டே போறாரு. நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னா அது என்ன அர்த்தம்? பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்த போரை நிறுத்தியது நான் தான், நான் தான், நான் தான் இதுவரை 25 தடவை சொல்லிட்டாரு நம்ம ட்ரம்ப்.
யாரும் கேட்கல. நீனா நிப்பாட்டினா யாரா நிப்பாட்டின்னு கேட்க அவர் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த மாதிரி இவர் வந்து நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிக்கிட்டே இருக்காரே தவிர யார் இதை கேட்டா? இந்த நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை உறுதிப்படுத்த முடியாத ஒரு சுற்றுப்பயணத்தை அவர் செய்து 15 நாட்களை வீணடித்திருக்கிறார் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக ஆக்கல அப்படின்னா வேற யார் அவங்களுடைய சாய்ஸா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதை அவங்கள்ட்ட தான் நம்ம amit shah வச்சிருப்பாரு, ஹிடன் அஜெண்டா அதெல்லாம்.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் ஆதரிக்கிறாங்க, அவங்க சைடு தான் இப்போ bjp நிற்குது அப்படிங்கும்போது ஏன் அவங்கள வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறதுக்கு அவங்க தயங்குறாங்க?
அது தெரியலையே.
ம்
அது நீங்க இந்த கேட்க வேண்டிய கேள்வி அஜெண்டா, இவர் amit shah ஜிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இது.
ம்
என்னோட கேட்டு எந்த பயனும் இல்லை.
இப்போ mgr விசுவாசிகள் இப்போ அந்த கட்சியிலே இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ கேசி பழனிசாமி போன்ற mgr ஆதரவாளர்கள்லாம் கூட வந்து நீங்க எதிர்முகமான திமுகவில் இணைஞ்சது தவறு, இது வந்து அரசியல் கோழைத்தனம் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சிச்சிருக்காங்க. நீங்க உள்ளுக்குள்ளே இருந்து ஃபைட் பண்ணிருக்கணுடைய நீங்க எதிர்முகாமுக்கு போறது வந்து சரியான முடிவா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
நான் ஃபைட் பண்ணிட்டு தான் இருந்தேன் இவ்வளோ நாளாக.
ம்
உள்ள இருந்தால் ஃபைட் பண்ணேன். ஃபைட் பண்ணதுனால தான் என்னை நீக்க வச்சாங்க. வேற என்ன காரணம் நீக்க வச்சாங்க? என்னை கட்சியிலேருந்து நீக்கினதுக்கு என்ன காரணம்? நான் வந்து போன தேர்தலில் வந்து அதிமுக தோற்று போச்சு. தோத்த உடனே தலைமையில் செயற்குழு கூட்டம் நடந்தது. செயற்குழு கூட்டத்தில் என்ன பேசணும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், ஒரு பத்திரிகையாளர். அந்த கூட்டத்தில் என்ன பேசணும், தோத்ததுக்கு என்ன காரணங்கிறத பற்றி பரிசீலிக்கணுமா இல்லை? அந்த பரிசீலனையும் நடக்கலை. அதுக்கு பதிலாக என்ன நடந்துச்சு? யாருக்கு எதிர்கட்சி தலைவர் பதவிங்கிறத பற்றி தான் அங்கே விவாதம் நடந்துச்சு. அதில் வந்து ஓபிஎஸ்ஸா அல்லது நம்ம இவர் எடப்பாடியாரா அப்படிங்கிறது தான் அங்கே நடந்தது. அப்போ கூட நான் சொன்னேன், இது என்னங்க இது, தோற்று போயிட்டோம், ஏன் தோற்று போயிட்டு டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறிய? நான் ஏற்கனவே சொன்னேன், 10.5 கொடுக்காதீங்க, bjp கூட்டணி வைக்காதீங்க, பிரிஞ்ச போனவங்களெல்லாம் சேருங்க, சேர்த்தா கவர்மெண்ட் வந்துடும் நான் சொன்னேன். யாரும் கேட்கல. அது 3 செஞ்சுருந்தா இப்போ கவர்மெண்ட் வந்துருங்கிறத நம்ம உணர்றோம், இப்போ நமக்கு நல்லா தெரியுது. அப்போ நீ எதுக்கு இப்படி பண்ணீங்க? அப்போ ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமின்னு தோத்தாலும் பரவாயில்ல, நம்ம எதிர்கட்சி தலைவராக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சி இந்த தேர்தலை சேர்ந்துச்சாரா அப்படிங்கிற சந்தேகம்லாம் எனக்கு வருது. ஆனால் மொத்தத்தில் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த தேர்தல் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அண்ணனுக்கு வெற்றி, அதிமுகவுக்கு தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்தேன். இதுதான் நான் செயற்குள்ள பேசினது. அதாவது இந்த அதிமுக தோத்தோன்னு
அப்ப நீங்க ஓபிஎஸ் ஆதரவாளராக செயல்பட்டீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதெல்லாம் இருந்துச்சோ?
நான் யாரும் ஆதரவாளரும் இல்லைங்க.
ம்
இவங்கெல்லாம் நான் வரும்போது இந்த கட்சியிலே இல்லைங்க.
ம்
நான் யாரும் ஆதரவாளரும் இல்லை, உண்மையை பேசுகிறவன், அவ்வளோதான். யாருடைய ஆதரவாளரும் நான் செயல்பட்டதும் இல்லை. நான் உண்மையை பேசும்போது அது யாருக்கு சாதகமாக தெரியுதோ அவங்க தன்னுடைய ஆதரவாளர் நினச்சிக்கிறாங்க அவங்க, அவ்வளோதான்.
யாருடைய ஆதரவாளரும் நான் இல்லை. நான் புரட்சித் தலைவர் mgr உடைய அவரை பின்பற்றுகிறவன், அதற்கு பிறகு அம்மாவை பின்பற்றுகிறவன், அவ்வளோதான்.
இப்போ அதிமுகவுடைய நிலை என்னவாகும்? நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க இது வந்து ஆபத்தான கூட்டணி அப்படின்ட்டு.
ஏங்க, bjp யினுடைய அஜெண்டா என்ன? bjp யினுடைய அஜெண்டா, bjp எங்கேயுமே மாநிலங்களில் இல்லை. அந்த மாநிலங்களில் bjp ஆட்சியை கொண்டு வரணுங்கிறது தான் அவங்களுடைய அஜெண்டா. இப்போ நீங்கள் காஷ்மீர் எடுத்துக்கங்க, முதல்ல மேலே போங்க. காஷ்மீரில் மஹபூபா முஃப்தி அவங்க என் கூட 2014 எம்பியாக இருந்தாங்க. அப்போ அங்கே அதுக்கு முன்னால் வந்த ஒரு அசம்பிளி எலெக்ஷனில் போட்டி போட்டு ஜெயித்தாங்க. bjp அவங்களை ஆதரித்து முதலமைச்சராக உட்கார வச்சுச்சு. 2 வருஷம் முதலமைச்சராக இருந்தாங்க. bjp என்ன சொல்லுச்சு? அந்த காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை எடுக்கிறதுக்கு நீங்கள் ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுச்சு. அந்த அம்மா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே இந்த கவர்மெண்ட்டுக்கு உள்ள ஆதரவை வித்ட்ரா பண்ணிட்டு கவர்மெண்ட்டை கலைச்சிட்டு அந்த அம்மாவையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இப்போ அந்த அம்மா நிலைமை என்ன? இந்த எலெக்ஷனில் ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கு இந்த முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில். ஒன்றும் இல்லாமல் போச்சு. அதுக்கு நீங்கள் கீழே இறங்கி எப்படி வந்தீங்கன்னா மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜிட்ட இவங்க பருப்பு வேகலை. மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜிக்கு 2வது மந்திரியாக இருந்தவர் சுவேந்து அதிகாரி. சுவேந்து அதிகாரி விலை கொடுத்து வாங்கி மம்தா பானர்ஜிக்கு எதிராகவே நிப்பாட்டி அந்த அம்மாவை தோக்கடிச்சாங்க அவங்க. ஆனால் மம்தா பானர்ஜி கட்சி ஜெயிச்சிருச்சு. அதனால் அவங்க முதலமைச்சராக வந்துட்டாங்க. அந்த கட்சியை காப்பாற்றிட்டாங்க. அதுக்கடுத்து ஒடிசாவில் வாங்க. ஒடிசாவில் நவீன் பட்நாயக் 5 தடவை முதல் மந்திரி. அவர் அசைக்க முடியாத முதலமைச்சர். பார்லிமெண்ட்டில் கிட்டத்தட்ட வந்து 27 பேர் அவங்க உட்காந்துருப்பாங்க ஒரே மாதிரி. கண்ணை பொத்திக்கிட்டு bjp ஆதரித்த கட்சி அந்த கட்சி தான், நம்ம நவீன் பட்நாயக்குடைய கட்சி. இந்த போன தேர்தல் என்ன பண்ணாங்க? ஒன்றுமே அவங்க பண்ணலை. அவங்க வந்து எம்கே பாண்டியன், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எம்கே பாண்டியன் அவருக்கு உறுதுணையாக இருக்கிறார். நீங்கள் நவீன் பட்நாயக் ஜெயிச்சா எம்கே பாண்டியன் தான் முதலமைச்சர், தமிழன் முதலமைச்சராக நீங்கள் ஓட்டு போடணுமா? இதுதான் அவங்க amit shah வச்ச கேள்வி. இப்படி ஒரு மிகப்பெரிய பிரிவினையை ஏற்படுத்தி அந்த கட்சியே ஒன்றுலாம் ஆகிவிட்டாங்க. 5 முறை வெற்றி பெற்ற ஒரு முதலமைச்சர் ஒன்றுமில்லாமல் போனார். அது இந்த bjp செய்த சூழ்ச்சி. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா இதில் டெல்லியில் எடுத்துங்க. டெல்லியில் நீங்கள் மணிஷ் சிசோடியா, அவர் தான் துணை முதலமைச்சர். துணை முதலமைச்சர் முதல்ல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இடி அரெஸ்ட் பண்ணிச்சு. அப்புறம் கடைசியாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் கெஜ்ரிவாலே அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு போனாங்க. அந்த கட்சி ஒன்றும் போச்சு. இப்போ வந்து பஞ்சாபில் மட்டும் கவர்மெண்ட் இருக்கே தவிர வேறு எங்கேயும் டெல்லியிலலாம் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அப்படி கீழே வந்தீங்கன்னா அடுத்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் ரொம்ப எவரும் ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்கிறது நம்ம ஒரு கட்சி தாக்கரேனுடைய கட்சி, உத்தவ் தாக்கரேனுடைய கட்சி, அது வந்து திக திமுக மாதிரி. அந்த உத்தவ் தாக்கரேனுடைய கட்சியும் bjp யும் அப்படித்தானே அவங்க இரட்டை சகோதரர் கொள்கைகளுக்கு எல்லாம் ஒன்றுதான். என்ன ஆச்சு அவங்கள என்ன பண்ணாங்க? அவங்க நையப்புடையே எடுத்துட்டாங்கல்ல, அந்த கட்சியவே அந்த ஆட்சியவே சிதைச்சு கம்ப்ளீட்டாக ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டாங்க. இப்போ அப்படி நீ கீழே மறுபடியும் வந்தீங்கன்னா இவங்க இது நம்ம கர்நாடக மாநிலம், கர்நாடக மாநிலத்தில் நம்ம குமாரசாமி என்ன ஆனார்? குமாரசாமி இருக்கிற இடம் தெரியுதா? நான் குமாரசாமிங்கிற பேர் சொன்னோன்னு தான் உங்களுக்கு ஞாபகமே வருது. முதலமைச்சராக 2 வருஷம் இருந்தார் அவர் இவருடைய ஆதரவோட. இப்போ என்னாச்சு குமாரசாமி? ஒன்றும் இல்லாமல் பேசாமல் இருக்கிறாரு. அதே மாதிரி கவிதா, நம்ம தெலுங்கானா மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய மகள் கவிதா, இந்த கவிதாவையும் இதையும் தான் சேர்த்து அரெஸ்ட் பண்ணது. மணிஷ் சிசோடியா தான் சேர்த்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் போட்டாங்க. அது ஆக ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்கள் செய்கின்ற வேலை, அந்த மாநிலத்தில் செல்வாக்கு படைத்த கட்சியோடு கூட்டணி வைத்து அந்த கட்சியை சிதைத்து விட்டு அந்த இடத்தில் தாங்கள் வந்து அமர்ந்து அரசியல் நடத்துவதுதான் அவருடைய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்திற்கு தமிழ்நாட்டில் எப்படியாவது அதிமுகவை சிதைத்து அதிமுகவுக்கு இருக்கிற இடத்தில் நாம் வந்து உட்கார்ந்து கொண்டு அதற்கு பிறகு திமுகவை எதிர்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஐடியாலஜி. அந்த ஐடியாலஜிக்கு நாங்கள் பலி கிடா ஆகாமல் இருந்தோம். ஆனால் இன்று இருக்கிற அதிமுக அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படி மடக்கினார் என்று தெரியவில்லை, எதில் இவர் மாட்டிக்கொண்டார் என்றும் தெரியவில்லை, என்ன நிர்பந்தம் என்றும் தெரியவில்லை. ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையிலே தான் bjp யின் கூட்டணியில் அதிமுக சேர்ந்திருக்கிறது, எடப்பாடியுடன் சேர்ந்திருக்கிறார். பின்னால் இதெல்லாம் தெரிய வரும், கண்டிப்பாக தெரிய வரும்.
ஆரம்பத்திலேயே நீங்க bjp கூட்டணியில தான் இருந்தீங்க. 2017, 19 அந்த டைம்லலாம் நீங்க அப்பையிலேருந்தே எதிர்ப்பு தெரிவிச்சு தான் இருக்கீங்களா நீங்க?
நான் சொல்றது உங்களுக்கு bjp கூட்டணியை நான் இப்பவும் சொல்றேன், எதிர்க்கல. bjp ங்கிறது ஒரு சின்ன கட்சி தமிழ்நாட்டில். அந்த bjp அதிமுக என்ற பெரிய கட்சியின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அந்த சின்ன கட்சியின் கட்டுப்பாட்டில் அதிமுக இருக்கக்கூடாது. இதுதான்
இப்ப அதுக்கு எடப்பாடி அவர்கள் என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எடப்பாடி அவர்கள் அந்த கட்சியை bjp தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும்.
இப்ப அதுக்கு நீங்க எல்லாம் வந்து உறுதுணையா இருந்தா தானே அதை பண்ண முடியும்.
போன இல்லை, நாங்கள் என்ன உறுதுணையா இல்லாமல் என்ன பண்றோம்?
நீங்க எல்லாம் வெளில வந்துட்டீங்கன்னா எப்படி பண்ண முடியும்?
நாங்கள் அதை தான் சொல்றோம், கேட்கல. நீங்க bjp சொல்ல வேண்டிய சனாதன கொள்கை இவரே பேசுறாரு. எப்படி bjp என்ன கொள்கை? தமிழ்நாட்டிலுடைய கோயிலில் பூரா எங்கள்கிட்ட கொடுத்துருங்கிறாங்க, எங்கிட்ட கொடுத்துரு, நீ என்ன அரசாங்கத்தில் வச்சிருக்கிற, என்கிட்ட கொடுக்குறான். நீ கோயிலில் இருக்கிற நிதிகள்லாம் எடுத்து பள்ளிக்கூடம் கட்டுறீங்கிறான். உங்களுக்கு அன்னசத்திரம் 1000 வைத்தல் ஆலயம் 10,000 நாட்டல் அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கூர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றான் பாரதி.
ஒரு ஏழைக்கு நீ எழுத்தறிவிச்சுன்னா அன்னையாவினும் புண்ணியம் கோடிங்கிறான் பாரதி. அப்ப அந்த அங்கே கோயில் உண்டியல்களில் போட்ட பணம் அது இதெல்லாம் வந்து இறைவனை நம்பி அங்கே ஏழைகளுக்கு உதவட்டும் என்று தானே மக்கள் போடுறாங்க. அதை எடுத்து வந்து அதில் கோயில் பராமரிப்புக்கு போக மீதி இருக்கிற பணத்தை கல்விக்காக பயன்படுத்துவதில் என்ன தவறு இருக்கிறது? காமராஜர் பயன்படுத்தினார், புரட்சித் தலைவர் அதை தொடர்ந்தார், அம்மாவும் தொடர்ந்தார்கள். பழனி போன்ற கோயில்களில் வர்ற வருமானங்கள் எல்லாம் பழனியாண்டவர் ஆர்ட்ஸ் காலேஜ் என்று ஒரு 25 வருஷமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதெல்லாம் தவறு என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். யாருடைய கொள்கை இது? சனாதனவாதிகளுடைய கொள்கை. அதை இவரே சொல்கிறார்.
பாஜக சித்தாந்தத்துக்குள்ள இப்ப அதிமுகவும் சிக்கிடுச்சு அப்படின்றீங்க.
அதிமுக சிக்கலை எடப்பாடி பழனிசாமி சிக்கிட்டார்.
இப்ப அதிமுகவை நீங்க உங்களை மாதிரி ஆட்கள் இருந்து காப்பாற்றணும்னு தான் கே.சி. பழனிசாமி மாதிரியான ஆட்கள் சொல்றாங்க.
கேசி பழனிசாமி காப்பாற்றட்டும். நீங்க கேசி பழனிசாமி சொல்றாருன்னு என்கிட்ட பதில் கேட்காதீங்க.
இல்ல, ஒரு mgr ஆதரவாளரா சொல்றாரு.
இல்லை, கேசி பழனிசாமியை விட நானும் mgr ஆதரவாளர் தான். அவர் சில தகவல்களை தப்பு தப்பா சொல்றாரு. நான் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டுங்கிறாரு. நான் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் இல்லை, பஞ்சாயத்து பிரசிடென்ட் நின்றதே இல்லை, ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர். அவர் ஒரு பேட்டியில் சொல்றார், நான் பஞ்சாயத்து பிரசிடெண்டாக இருந்தேன், அவருக்கு முன்னால் நான் எம்எல்ஏ இருந்தேன்னு சொல்றாரு. என்னை அவரோட கம்பேர் பண்றாரு. அதுக்கு இது நேரம் இல்லையே.
இப்போ நீங்க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சீங்க, முதலமைச்சர் அவர்களை, என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
வாங்க, நல்லது, உங்க வர நான் சந்தோஷப்படுறேன், உங்களுடைய உழைப்பு உங்களுடைய இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கு டிராவிடியன் மூமெண்ட்டுக்கு பயன்படட்டும் அப்படின்னு சொன்னார்.
நீங்க இப்படி பாஜக கூட்டணி அமைஞ்சோன்னா நீங்க வெளில வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. நீங்களா திமுகவை அப்ரோச் பண்ணீங்களா, இல்ல உங்களை அவங்க அப்ரோச் பண்ணாங்களா?
படுத்துக்கிட்டு போத்தனா என்ன, போத்திக்கிட்டு படுத்தானே, எல்லாம் ஒன்று தானே. நான் வந்துட்டேன்ல.
இல்ல எப்படி நடந்துச்சு இந்த இணைப்புன்னு?
இல்லை, அதெல்லாம் உங்கள்கிட்ட இதில் மீடியாவில் சொல்ல முடியாது.
இப்ப நீங்க திமுகவில் இணைஞ்சிருக்கிறதுனால வந்து திமுகவுக்கு எந்த அளவுக்கு பலம் சேரும்னு நினைக்கிறீங்க? அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு பலவீனமா இருக்கும்?
அது நீங்கள் தான் சொல்லணும். நிறைய பத்திரிகையாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெளியே சொல்லியிருக்கிறது, பேட்டியில் சொல்லியிருக்கிறதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்வர் ராஜா வந்து அதிமுக விட்டு வந்தது அதிமுகவுக்கு நஷ்டம், திமுகவுக்கு லாபம்னு எல்லாரும் கருத்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான்.
ஒரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, 2024 தேர்தலில் அதிமுக வந்து ராமநாதபுரம் தொகுதியில 3வது இடம் தள்ளப்பட்டுருச்சு, கிட்டத்தட்ட நாம் தமிழருக்கு ஈக்குவலான ஒரு வாக்கு. இப்போ அவர் அன்வர்ராஜா அவருடைய செல்வாக்கு அங்கே குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு, அதனாலதான் வந்து இப்போ கட்சி மாறி இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
என்ன என்ன நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியல.
ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில 2024 நீங்க நிக்கல சார், ஆனா நீங்க தானே அங்க இருக்கீங்க, அதனால சொல்றாங்க.
நான் நிற்கலையே. நான் இருந்தா
கட்சியோட வளர்ச்சிக்கு அங்க நீங்க பங்களிக்கல அப்படின்னு சொல்றாங்க.
என்ன பங்களிக்கல? நீங்கள் அதிமுக ஒன்று ரெட்டை இலை சின்னத்தில் நின்று வாங்கிய அந்த பெருமாள் இருக்காரு, அவர் வாங்கின ஓட்டு 1 லட்சம், 1 லட்சத்தி சில்லறை. ஓபிஎஸ் நான் வாங்கின ஓட்டு 3.5 3.75 லட்சம், 3.75 1 4.75 லட்சம். இதுதான் அதிமுக ஓட்டு. புரியுதா? ஓபிஎஸ் எங்கேருந்து அவர் வீட்டிலேருந்து ஓட்டை கட்டி கொண்டு வந்தாரா? அதிமுக ஓட்டு தான் ஓபிஎஸ் கொண்டு வந்தது. அவர் 4.75 லட்சம் ஓட்டாச்சு. ஒரு 50-70,000 ஓட்டு கூடுதலாக வாங்கி திமுக ஜெயிக்குது, அவ்வளோதான். அங்கே எல்லா இடத்துலையும் நடந்தது மாதிரி அங்கேயும் நடக்குது.
இப்ப ஓபிஎஸ் அவர்களையும் modi சந்திக்கல, நேரம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கு.
இது modi கிட்ட நீங்கள் கேளுங்க.
இல்ல இப்ப அவரும் மத்திய அரசுக்கு எதிராக அறிக்கையெல்லாம் விட்டுருக்காரு, பாத்தீங்களா?
இல்லை, அது வேற விஷயம். இப்போ அறிக்கை விடுறாரு, அது தொடருமா?
ம் ம்
நாளைக்கு மறுபடியும் வாழ்த்தி பேசுவாரா?
ம்
அது தொடருமா? இதெல்லாம் நீங்கள் ஓபிஎஸ்ட ஒரு பேட்டி எடுத்துருங்க,
இப்ப ஓபிஎஸ் அவர்கள் விஜய் கூட கூட்டணி வைப்பாரு அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. அதை நீங்க ம்
வரட்டும் பார்ப்போம். நீங்கள் மாதிரி நான் தான் எதிர்பார்க்குறேன், என்ன நடக்குன்னு பார்ப்போம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாலிடிக்ஸு.
அடுத்த கட்டம் என்ன பிளான் வச்சிருக்கீங்க நீங்க? உங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துல ஆதரவுகள் இருக்கா? நவாஸ்கனி இருக்காரு, ராஜகண்ணப்பன் இருக்காரு, உங்களுக்கான ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்கு?
எனக்கான ஸ்பேஸ் ஒன்றும் இல்லையே. நான் அப்படி எனக்கான ஸ்பேஸ் எதுவும் இருக்குங்கிறதுக்காக அரசியலுக்கு எந்த காலத்துலையும் வரலையே.
ம்
பாலிடிக்ஸில் எனக்கான ஸ்பேஸ் எங்கே இருக்குதுன்னு தேடி ஓடுன அரசியல்வாதி நான் இல்லை.
இல்ல பொன்னையன் போன்றவர்கள்.
நீங்கள் நான் சொல்றது கேளுங்க. நான் வந்து 72ல் அதிமுகவில் சேர்ந்தேன். அதுக்கு முன்னாலேயே நான் திமுக. 72க்கு முன்னாலேயே 65லேருந்து நான் திமுக. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துலேருந்து நான் திமுக. திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம்னு ஒன்று இருந்துச்சு அந்த காலத்தில். உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியல, எனக்கு தெரியல, யாருக்கும் தெரியாது. இப்போ தான் ஒவ்வொரு கட்சியிலையும் 50 அணி, 60 அணி, விவசாய அணி, அந்த அணி, இந்த அணின்னு இருக்கு. திமுகவில் ஒரே அணி தான், அது மாணவர் முன்னேற்ற கழகம் ஒன்று தான், வேறு எதுவுமே இல்லை. அப்படி இருந்த அந்த நேரத்தில் நான் மாணவர் முன்னேற்ற கழகத்தில் இருந்தவன், அங்கேருந்து வந்தவன். அங்கேருந்து வந்து 67 எலெக்ஷனில் ஒர்க் பண்ணி, அப்புறம் மறுபடியும் 71 எலெக்ஷனில் ஒர்க் பண்ணி, 71 எலெக்ஷனில் ராமநாதபுரம் சட்டமன்ற வேட்பாளர் MSK Sathyendran ஒரு நின்றார். அவருக்கு எலெக்ஷன் ஏஜென்டே நான் தான் ஒர்க் பண்ணி, அப்புறம் 72ல் தலைவர் வந்து கட்சி பிரிஞ்ச உடனே admk ல வந்து ஜாயின் பண்ணோம். இதுதான் என்னுடைய பொலிட்டிக்கல் கேரியர். அப்புறம் வந்து 80ல் வந்து கட்சி தேர்தல், அதில் ஒன்றிய செயலாளர் எலெக்ஷனில் நின்று போட்டி போட்டு ஜெயிச்சு 12 வருஷம் ஒன்றிய செயலாளராக இருந்தேன். அப்புறம் தான் 86ல் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் தேர்தல், அது நேரடியாக மக்கள் ஓட்டு, அதில் ஜெயித்தேன். அதுக்கு முன்னால் 86 நம்ம இந்த மகாநாடு, mgr மன்ற மாநாடு மதுரை, அந்த மாநாட்டில் அம்மா கொடுக்குறாங்கல்ல அந்த இது,
ம்
ஒரு பெரிய இது கொடுக்குறாங்களா நம்ம செங்கோல்.
செங்கோல்.
அந்த செங்கோலுக்கு பக்கத்தில் தான் நான் நிற்பேன். அதை கட் பண்ணிட்டு தான் அந்த படம்லாம் போடுறாங்க. அதில் பண்ணால் அதில் தான் ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக தலைவர் என்ன போட்டார். 15 பேர் 13 பேர் மந்திரிகள்,
மந்திரி இல்லாத ஒரு 2 பேர்ல நீங்க
நானும் அம்மாவும் தான் இருந்தோம். இதுதான் என்னுடைய வளர்ச்சி. அதுக்கு பின்னால் மறுபடியும் 2001 தான் மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கிது எனக்கு அசம்பிளி எலெக்ஷனில். நான் அங்கிட்டு அலைஞ்சு தெரியல, புரியுதா? 2001 தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அம்மா. ஜெயிச்சு மந்திரியாக வந்தேன். அப்புறம் 2014 தான் அம்மா மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தாங்க எம்பி எலெக்ஷனுக்கு. அதில் நின்று ஜெயித்தேன். 10 ஆண்டுகளுக்கு பின்னால் தான் நான் தேர்தலில் நின்றுருக்கேன். நீ நல்லா யோசிக்கணும். ஒரு தேர்தலில் தோற்று போனால் அடுத்த தேர்தல் வர்றது வரையும் அந்த ஆள் அரசியலே இருக்க மாட்டான், காணாமல் போயிடுவான். நான் லைவாக இருந்துக்கிட்டே வர்றேன். அப்போ நீ அடுத்து என்ன செய்யணும்னு கேட்டால் நான் என்ன செய்ய முடியும்? உங்கள்கிட்ட பதில் நான் பாட்டுக்கு என்னுடைய கடமையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
இப்போ ராமநாதபுரத்துலேருந்து நீங்க வெளியேறின பிறகு நாகேந்திர சேதுபதி அவர்களை வந்து இணைச்சிருக்காரு அதிமுகவில். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் வரவேற்கிறேன். நல்லா யங் சேப் அவர். அவர் ராஜா குமரன் சேதுபதியினுடைய மகன், நல்ல பையன். அதிமுகவில் சேர்த்துருக்காரு எங்கள் மாவட்ட செயலாளர். என்ன நோக்கத்துக்காக சேர்த்தாருங்கிறது எனக்கு கொஞ்சம் நாளில் தெரியும்.
ஓகே சார், நிறைய தகவல்களை பகிர்ந்துட்டீங்க, நன்றி.
நன்றி, வணக்கம்.
எக்கச்சக்கமான இன்ஜினியரிங் காலேஜ், ரியல் எஸ்டேட்டின் அசூர வளர்ச்சி, ரசிச்சு ருசிச்சு சாப்பிட அப்பப்பா எத்தனை ரெஸ்டாரண்ட், ஏராளமான டாக்டர்ஸ், லேடிஸ் சேஃப்டிக்கு ஸ்பெஷல் பஸ்னு கலக்குது நம்ம சூப்பர் சென்னை. இது ஃபியூச்சர் சென்னை.